ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா. ஸோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அபியாச யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பிரம்மச்சாரி அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா மனதை எப்பொழுதும் இறை நினைவில் நிறுத்துவது எவ்வாறு? நம்ம எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, எப்பவுமே இறை சிந்தனையில இருக்கணும், எப்பவுமே இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் போது அம்மா சொல்றாங்க, அதற்கு இடைவிடாத பயிற்சி வேண்டும். அதாவது இத்தனை நாள் நம்ம அப்படி இருந்தோமா, இறை நினைவுல இருந்தோமா? இல்ல, உலக வாழ்க்கையில இருக்கும். நம்மளோட எண்ணத்துல என்ன ஓடும் யோசிச்சு பாருங்க. இப்போ ஒவ்வொரு எண்ணத்துலயும் என்ன ஓடுது? நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வீட்டுல என்ன வேலை செய்யறதுன்னு ஓடும், சில பேருக்கு ஆஃபீஸ்ல போய் இந்த விஷயத்தை எப்படி முடிக்கிறதுன்னு ஓடும், பசங்க நல்லா படிக்கணும்னு ஓடும், லவ் பத்தி சில பேருக்கு ஓடும், சில பேருக்கு மேரேஜ் பத்தி ஓடும், சில பேருக்கு அவங்க அவங்க உடம்ப பத்தி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ எண்ணங்கள் எப்பவுமே நம்ம பாக்குற விஷயங்களை சுத்தி தான், நம்ம அனுபவிக்கிற விஷயங்களை சுத்தி தானே இருக்கு. அப்போ இந்த மாதிரி எண்ணம் இருந்த டைம்ல இப்ப திடீர்னு வந்து இறை நினைப்புல இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்க, அதுக்கு இடைவிடாத பயிற்சி தேவையா, பிராக்டிஸ் இல்லாம வரவே வராதான். பிராக்டிஸ் ரொம்ப முக்கியம்ன்றாங்க. இறை சிந்தனையில நீ இருக்கணுமா, பிராக்டிஸ் வேணும்ன்றாங்க. பிராக்டிஸ் இல்லாம இதை பண்ணவே முடியாது. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிராக்டிஸ்க்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா நாம ஜபம் ஜபம் பண்ணணுமா, இறைவனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, ஜபிச்சுக்கிட்டே இருக்கணுமா. அப்போ இறைவனுடைய பெயரை, இப்போ உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய பெயரை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா. அப்ப சொல்லும் போது என்ன ஆகும், பல சிந்தனைகள்ல இருந்து நீங்க வெளியே வந்து இறைவன் மேல கவனம் செலுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையும். இப்ப சில பேர் சொல்லுவாங்க, என் வாய் சொல்லுது பட் மனசு வந்து அப்படி இல்லை. எக்ஸாம்பிள், நான் இப்ப வந்து கிருஷ்ணா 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 சொல்ற சில பேர் ஓம் நம சிவாயா ஓம் அமிர்தேஸ்வர நமஹ சொல்றாங்கன்னு வச்சுப்போம். இதை சொல்லும் போது சம்டைம்ஸ் வந்து மனம் வந்து வேற விஷயத்துலதான் இருக்கு, வாய் மட்டும் தான் சொல்லுது, ஆனா எண்ணம் வந்து கண்ட இடத்துல இருக்கு. பரவாயில்ல, அந்த மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ண இறை நாமத்தை சொல்ல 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 ஒரு ஸ்டேஜ்ல எண்ணங்கள்ல இருந்து ரிலீஸ் ஆகி வெளில வந்து இறைவன் கிட்ட கவனம் செலுத்திடுவீங்க. சோ அதனால அதுக்கு பயப்பட வேணாம், தாராளமா சொல்லுங்க. சோ அம்மா என்ன சொல்றாங்க, ஜபிக்கணும்ன்றாங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம எந்த பொருளை எடுத்தாலும் அந்த பொருள் இறைவன் நினைச்சு எடுக்கணுமா. ட்ரெஸ் எடுக்கிறீங்களா, இது இறைவன், இறைவனை நான் உடுத்த போறேன். சீப் எடுக்கிறீங்களா, இது இறைவன், இறைவனை வச்சு நான் வார போறேன். புரியுதா? சாப்பாடு எடுக்கிறீங்களா, இறைவனை நான் ருசிக்க போறேன். தண்ணி குடிக்கிறீங்களா, தண்ணி ரூபத்துல இருக்கிற இறைவனை நான் இப்ப வந்து பருக போறேன் அப்படின்னு நீங்க எதை தொட்டாலும் எந்த வேலையை செஞ்சாலும் அது இறைவன் அப்படின்ற எண்ணத்திலேயே செய்யணும். ஏன்னா இந்த உலக இப்ப நம்ம பாக்குற எல்லாமே இறைவனுடைய உடம்பு தான். புரியுதுங்களா? நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துருக்கோம், இதுதான் இறைவனுடைய உடல். இறைவன் எங்க இருக்கிறாரு? இதுல இருந்து வேறுபட்டு தனியா இருக்கிறாரா? இல்ல இல்ல, இந்த உலகமே இறைவன் தான், இந்த பிரபஞ்சமே இறைவன் தான். அதான் அம்மா சொல்றாங்க, நீங்க எடுக்கிற ஒவ்வொரு பொருள்லையுமே அது இறைவன் பாவனை செய்யணுமா. அது இறைவன், அப்படின்னு நம்ம நினைக்கணுமா? ஓகேவா? இப்போ அம்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இப்போ ஒரு எக்ஸாம் நாளைக்கு டெஸ்ட் இருக்குன்னு வச்சுப்போம். ஸ்கூல்ல மிஸ் சொல்றாங்க, நாளைக்கு ரெண்டாவது வாய்ப்பாட மனப்பாடம் பண்ணிட்டு வா அப்படின்றாங்க. அப்போ இல்லைன்னா அடி விழுன்றாங்கன்னு வச்சுப்போம். அந்த மிஸ் நல்லா அடிப்பாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும், வீட்டுக்கு வந்து அந்த டூ டேபிள்ஸை மனப்பாடம் பண்ணுன்றதுக்காக இடைவிடாத மனப்பாடம் பண்ணுவாங்க. சாப்பிடும் போது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, two one sir two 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 sir four two three sir six சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டா? பாத்ரூம்ல உட்காரும் போது நினைச்சு நினைச்சு பார்ப்பாங்க, கரெக்டா சொல்லிட்டேனா கரெக்டா சொல்லிட்டேனா, டூ ஃபைவ் சார் என்ன வரும் அப்படின்னு இடைவிடாம அந்த மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் அப்படிதானே, சின்ன பசங்க கூட விடுங்க, இப்ப நம்மளே அப்படிதான். ஒரு முக்கியமான விஷயம் படிப்புல தான் மேக்ஸிமம் மனப்பாடம் பண்ணுவோம், வேற எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ படிக்கும் போது இந்த எக்ஸாம் டைம்ல பாருங்க, ட்ரெயின்ல போகும்போது வரும், நான்லாம் பண்ணியிருக்கேன், ட்ரெயின்ல போகும்போது கூட்டத்துல நின்றுக்கிட்டே கூட புக்கை கையில வச்சுக்கிட்டே நிப்பேன், ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஏன்னா மறந்துடும். அப்போ ஒரு படிப்புக்கு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து மனப்பாடம் பண்றோம், அதை விடாமுயற்சியா பிடிக்கிறோம் இல்லையா? ஏன்னா அப்பதான் அது மனசுல இறங்கும். அதே மாதிரி இறைவனை விடாப்பிடியா பிடிக்கணுமா. மனப்பாடம் செய்யறதுக்கு நம்ம எப்படிலாம் பண்றோமோ அந்த மாதிரி இறைவனை நம்ம நினைப்புல வச்சுக்கிறதுக்கு இறைவனாவே எல்லாத்தையும் பார்க்கறதுக்கான ஒரு பயிற்சியை நம்ம எடுக்கணும். சோ ரெண்டு விஷயம் சொல்றாங்க. நம்பர் ஒன், நாம ஜபம். நம்பர் டூ, நீ எதை செஞ்சாலும் ஒரு கரண்டி எடுத்து சட்னியை வதக்குனா கூட என்ன பண்றோம் நம்ம வந்து நினைக்கிறோம், அன்னபூர்ணி தேவி சட்டியில இருக்கிற மிளகாய் ரூபத்துல இருக்கிற இறைவனை வந்து வதக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இறைவனா பார்க்க ட்ரை பண்ணணும். கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா எப்படி நம்ம இப்ப மனப்பாடம் பண்றது கஷ்டம் தானே. நாளைக்கு எக்ஸாம்னா கஷ்டப்பட்டு தானே மனப்பாடம் பண்றோம், ஒன்னும் ஈஸியா நடக்கலையே, ஒரு நிமிஷம் விடாம தூங்காம கொள்ளாம பண்றோம் இல்லையா? ஆனா நம்மளுக்கு ஈஸியா வந்துருது. நல்லா மனப்பாமா கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அது ஈஸியா வருது இல்லையா? அதே மாதிரி அம்மா சொல்றாங்க, கஷ்டப்பட்டு பண்ணு, ஒரு ஸ்டேஜ்ல வந்துரும், ஒன்னு அறியாமே நீ இறை நினைப்பிலே இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து அமைஞ்சிடும்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, முக்கியமான விஷயம். இப்ப அம்மா சொல்றாங்க, என்ன சொல்லணும் என்ன பண்ணணுமா, நம்ம எப்பவுமே இறை நினைவுல இருக்கணும் இல்லையா? அப்ப இறைவன் கிட்ட நம்ம எந்த பாவத்துல இருக்கணும் அப்படின்னா, நீயே எனது அடையாளம், எனக்கு எல்லாமே நீ தான் இறைவா, உன்னை தவிர்த்து எனக்கு யாருமே கிடையாது. அதான் உண்மை, உண்மை அதுதான். இப்போ அம்மா சொல்றாங்க, மனிதர்கள் யாராவது உங்ககிட்ட வந்து அன்பு காட்டுறாங்கன்னு வச்சுப்போமே, அந்த அன்பு நிச்சயமா ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வலியை கொடுக்குமா. ஏன் அப்படின்னா அவங்களுக்கே அவங்க சரியான அன்பு காட்டுறாங்களா இல்ல சுயநலம் நிறைஞ்ச அன்பு காட்டுறாங்களான்னு அறியாமையில தான் அவங்க அன்பே காட்டுறாங்க. அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஓகே, இப்ப அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க கையை தடவி விடுறாங்கன்னு வச்சுப்போமே, நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் அவங்க நல்லா தடவி விடுறாங்க, தடவும் போது சுகமா இருக்குமா. ஆனா அவங்க கையை எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமா இவ்வளவு நேரம் தடவுனதுனால புண்ணே வந்திருக்குமா. அப்போ ஒருத்தவங்க உங்க மேல அன்பு காட்டும் போது அவங்கள அறியாம அவங்களுக்குள்ள சுயநலம் இருக்கும். யாரையும் தப்பா சொல்லல, பட் உண்மை அதுதான். இப்ப எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க, இது வந்து நான் அனுபவிச்சதுனால சொல்றேன். இப்போ எங்க அப்பா உயிரோட இருக்கும்போது எங்க வீட்டுல எல்லா வேலையும் அவர் செய்வார், வீடு அப்படியே சுத்தமா இருக்கும். எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா என்ன சொல்லி தெரியுமா கவலைப்படுறாங்க, அப்பா இருந்திருந்தாருன்னா இந்த ஃபேனை தொடச்சிருப்பாரு, இப்படியா விட்டுருப்பாரு, அப்பா இருந்திருந்தாருன்னா இந்த வீட்டெல்லாம் பெருக்கி இருப்பாரு, இப்படியா விட்டுருப்பாரு. அப்போ வீட்டை பெருக்கிறதுக்காக அப்பா உயிரோட இருக்கணுமா? நான் கேட்டேன் எங்க அம்மா கிட்ட, ஏம்மா இது ஒரு அன்பா? இது அன்பான்னு எனக்கு புரியவே இல்லையே. நான் எங்க அம்மா கிட்டே கேட்டேன். நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, பரவாயில்ல அப்பா இறந்துட்டாரு, நல்லபடியா அங்க செட்டில் ஆகட்டும், அங்க போய் கடவுளை அவர் அடையட்டும். என்னுடைய எய்ம் என்னன்னா, அவர் சுத்திக்கிட்டு தெரியாம ஓகே முடிஞ்சிருச்சு, நம்ம என்ன பண்ணோம், இறைவன் அடையறதுக்கு என்ன வேலை? நான் எங்க அப்பா கிட்ட மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன், அப்பா நீ இறைவன் அடையறதுக்கு அங்க வேலையை செய்யி, பூமியில இருந்து இறைவன் அடையறதுக்கு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுதானே. நான் எந்த அன்பின் பெருசா பேசல, பட் அந்த மாதிரி ஒரு உணர்வு அன்பு இல்லையா? என் குரு வந்து எனக்கு இது உணர்த்தினதுனால எனக்கு தெரியுது. என் குரு எனக்கு உள்ளுக்குள்ள சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால வந்து எனக்கு புரியுது. அப்போ இப்ப இவங்க இருந்திருந்தாங்கன்னா என் நிலைமை இப்படியா இருந்திருக்கும். சில பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எங்க அப்பா மட்டும் இருந்திருந்தாங்கன்னா என் நிலைமை இப்படியா இருந்திருக்கும். அப்போ உன்னை பாத்துக்கிறதுக்காக தான் அவங்க வேணுமா? அப்போ ஒரு சுயநலம் இருக்குல்ல, என்னை பாத்துக்கிறதுக்காக இவங்க வேணும், இவங்க இல்லைன்னா என் நிலைமை போயிடுச்சு. அப்போ நம்மள அறியாம ஒரு சுயநலம் நமக்குள்ள வருது இல்லையா? அப்போ மனித இயல்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வச்சிருக்க அன்பு நம்மள அறியாமலேயே அது ஒரு சுயநலம் கலந்ததுதான். அதுக்குதான் எக்ஸாம்பிள் சொல்றது, யாரையும் தப்பாலாம் சொல்லல, உண்மை. நம்மள அறியாமையே ஒரு சுயநலம் இருக்கு. இப்போ ஒரு பெத்த குழந்தைய சின்ன நல்லா வளர்க்குறாங்க, வளர்த்ததுக்கு அப்புறம் அந்த பேரண்ட்ஸ்க்கு அந்த குழந்தை நம்மளை எதிர்காலத்துல நல்லா பாத்துக்கணும்ன்ற எண்ணம் வருது. அப்ப அவங்கள அறியாமலேயே அது ஒரு சுயநலம் தானே, கரெக்டா? இதை வந்து அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு கிருஷ்ணா கிட்ட, ஏன் அது தப்பா? நான் என்ன தப்பு பண்ணேன்? என் குழந்தை நான் அவனை நல்லா பாத்துக்கிட்டேன், நான் அவனை நல்லா பாத்துக்கும் போது அவன் என்ன ரிட்டர்ன் பாத்துக்கணும் நான் எதிர்பார்க்கறது தப்பான்னு கேட்கும்போது கிருஷ்ணா பதில் கேட்பாரு, அப்போ இது வியாபாரமான்னு கேட்பாரு. அப்ப அன்பு என்பது வியாபாரமா? நீ கொடுத்ததான் உனக்கு ரிட்டர்ன் கொடுக்கணுமா? அன்பு என்பது எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்க்காம கொடுக்கறது தானே அன்பு. இப்ப இறைவன் கூட தான் நம்மளுக்கு உடல் கொடுத்தாரு, உயிர் கொடுத்தாரு, நம்ம என்ன அவருக்கு ரிட்டர்ன் பண்ணோம்? ஒண்ணுமே பண்ணல. நம்ம மேல இருக்கிற அன்புனால எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளுக்கு உடல் கொடுக்குறாரா இல்லையா? ஆனா நம்ம அவருக்கு ரிட்டர்ன் என்ன கொடுத்தோம்? ஆக்சுவலி ஒண்ணுமே கொடுக்கல. ஒண்ணுமே கொடுக்காத இருக்கும் போதும் ஒவ்வொரு பிறவி எடுக்கும் போதும் இறைவன் நம்மளுக்கு உடலா கொடுத்துக்கிட்டு இருக்கார் இல்லையா? அதுதான் தன்னலமற்ற அன்பு. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காத கொடுக்கறதுக்கு பேர் தான் அன்பா. அப்போ அந்த அந்த இயல்பு நம்ம கிட்ட இருக்கா? இல்ல. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மத்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு ஏதோ ஒரு வகையில உங்களுடைய மனதை புண்படுத்தும். அதற்காக அன்பு இல்லாம இருக்கக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ அன்பா நடந்துக்கணும். ஆனா அவங்க கிட்ட எதையுமே எதிர்பார்க்காத அன்பை வைன்றாங்க. ஓகேவா? அப்ப இறைவன் கிட்ட நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யணுமா? இறைவன் நம்ம ரியலைஸ் பண்ணணும், இறைவா என் கூட இருக்கிற எந்த உறவுமே வந்துட்டு என் எனக்கு சொந்தம் கிடையாது, அனைத்தும் உனக்கே சொந்தம். சோ அவங்க கிட்ட நான் காட்ட வேண்டிய அன்பை எதையுமே எதிர்பார்க்காம நான் காட்டிடுறேன். ஆனா எனக்கு நீ அன்பை காட்டு இறைவா. நான் ஏன் அவங்க கிட்ட எதிர்பார்க்கணும்? என் ஹஸ்பண்ட் என்கிட்ட நல்லா பேசணும், பழகணும், நான் பேசிட்டு போறேன். அவங்க பேசலன்னா பேசலன்னா நான் அன்பா பேசுறேன். என் குழந்தைங்க ஏன் வந்து எனக்கு நான் சொல்ற பேச்சை கேட்கணுன்றாங்க, நான் வந்து என் குழந்தைங்களை கைட் பண்றேன். எதிர்பார்க்காம நான் அன்பை கொடுக்குறேன். ஆனா எனக்கு இறைவா நீ அன்பை கொடு அப்படின்னு கேட்கணுமா? அம்மா சொல்றாங்க பாருங்க, எல்லாருக்கும் நீ அன்பு கொடுத்துரு, ஆனா நீ எங்க எதிர்பார்க்கணும்? இறைவன் கிட்ட எதிர்பார்க்கணுமா? ஒரு ஸ்டேஜ்ல நம்ம இறைவன் கிட்ட கூட எதிர்பார்க்க மாட்டோமா? அது வந்து முக்தி நிலை. இறைவனுக்கே நம்ம ஏதாவது செய்யணுன்ற அளவுக்கு நம்ம வந்து வந்துருவோமா? சோ இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்த இறைவன் கிட்ட எதிர்பார்க்கணும், மத்தவங்க கிட்ட நம்ம கொடுக்கணும். புரிஞ்சிருச்சா? இந்த ப்ராசஸ்ல மட்டும் நீங்க ஒரு மாசம் ட்ரை பண்ணி பாருங்களேன். சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு நடக்காத அதிசயம் இருக்காது. அவ்வளோ அதிசயம் நடக்கும்டா. இதெல்லாம் அனுபவ அனுபவபூர்வமா சொல்றேன். எனக்கு மட்டும் அனுபவம் இல்லை, நான் என்ன பெரிய அப்பாட்டாக்கிறேன் என்ன என்ன மாதிரி இருக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு. அவ்வளோ அற்புதம் நடக்குது. எப்படி நடக்குது? இறைவன் சொன்ன விதத்துல வாழ்றதுனால நடக்குது. இப்போ நம்ம இத்தனை நாள் லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் பயன்படுத்திட்டு இருந்தோம், நிறைய மெத்தட்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது எல்லாத்துலயுமே சுயநலம் இருக்கு தெரியுமா? எனக்கு இது வேணும்னு நான் பண்ணிட்டு இருந்தேன், கரெக்ட் தானே? எனக்கு வேணும். அதை தாண்டி இறைவன் எனக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இறைவா உன் விருப்பப்படி நடக்கணும்னு நம்ம நினைச்சோமா? எனக்கு இது வேணும் வேணும் வேணும். அப்போ நம்மள அறியாமலேயே சுயநலம் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம சிக்கிக்கிட்டோமா இல்லையா? இப்ப நேத்து கூட அம்மா வந்து அந்த யுகங்களை பத்தி பேசினாங்க. முதல் அந்த சத்தியுகத்துல இயற்கையும் மனிதர்களும் ஃப்ரெண்ட்ஸா. மனிதர்கள் மழை பெய்யுன்னா பெய்யுமா, நில்லுன்னா நிக்குமா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். ஆனா இப்போ இயற்கையும் நம்மளும் பிரிஞ்சு போயிட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம இயற்கை கிட்ட அன்பு செலுத்துறதே கிடையாது. இயற்கையை அழிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வாழணுன்றதுக்காக இயற்கையை அழிக்க ஆரம்பிச்சிட்டோம். இயற்கைக்கு உணர்வு இருக்குன்றதே நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஆமாவா இல்லையா? அது பாட்டு வெயில் அடிக்குது, அது அது கடமையை செய்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர்த்து அது எவ்வளவு கரும கருணையான ஒரு இயற்கையா இருந்தது அப்படின்னா நம்ம இவ்வளோ அதை துன்புறுத்தியும் அதோடைய இடத்த தானே அழிச்சுட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆஹ் இவ்வளோ துன்புறுத்தியும் நமக்கு பாருங்க, கரெக்டா வெயில் வந்துருது, கரெக்டா மழை பெய்யுது, கரெக்டா நைட்டு வந்துருது. அப்ப அது எவ்வளவு கருணையா இருக்கு. கரெக்ட் தானே? இயற்கை கூட கருணையா இருக்கு. ஆனா மனிதர்கள் நமக்கு தான் கருணையே இல்லாம இருக்கு. உண்மைதான், நம்ம எல்லாத்தையுமே ஒத்துக்கணும். ஓகேவா? சோ அப்ப என்னன்னா, அந்த காலத்துல எல்லாம் இயற்கையும் மனிதர்களும் பின்னி பிணைஞ்சு அவ்வளவு ஒற்றுமையா இருந்தாங்களாம். இன்னைக்கு இயற்கையோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னாலே, ஆமா ஆமா நம்ம இயற்கை கிட்ட இதெல்லாம் கேட்டா அது தரும் அப்படின்ற எண்ணம். அப்ப கூட நான் அதுகிட்ட கேட்கணும், அது எனக்கு கொடுக்குன்ற எண்ணத்துலதான் இருக்குமே தவிர்த்து நம்ம அதுக்கு கொடுக்கணும் அன்பன்றது யாருமே நினைக்கல. நம்ம இயற்கைக்கு அன்பு கொடுக்கணும் அப்படின்றத நம்ம யாருமே நினைக்க மாட்டேங்கிறோம். ஓகேவா? சோ ஒன்னும் தவறு இல்லை. நம்ம இருக்கிறத என்ன பண்ணுன்றாங்க, அன்பா பண்ணுன்றாங்க. எல்லாமே கடவுள்கிட்ட எதிர்ப்பார், கடவுள் உனக்கு கொடுப்பாரு. கொடுப்பா அன்பை சொல்றேன், அன்பு வந்து கடவுள் கொடுப்பாரு. நம்ம வந்து மத்தவங்க கிட்ட அன்பு கொடுப்போம், அவ்வளவுதான். ஓகே, இன்னும் நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, இத்தனை நாள் நம்ம வாழ்ந்த இந்த வாழ்க்கையினால அந்த வாசம் நம்மளை விட்டு உடனே எல்லாம் போயிடாதான். இப்ப இத்தனை நாள் நம்ம எப்படி வாழ்ந்தோம்? நம்ம குடும்பம், நம்ம உண்டு, வேலை உண்டு, வேலைக்கு போயிருக்கோம், வீட்டுக்கு வந்தோம், படிச்சோம், சாப்பிட்டோம், கரெக்டா? ஆஹ் அந்த மாதிரியே வாழ்ந்துட்டோம் இல்லையா? திடீர்னு கடவுள் நினைச்சிட்டே வாழ்ந்தா எப்படி முடியும்? ஸோ அது ரொம்ப கஷ்டம்தான். அம்மா என்ன சொல்றாங்க, ஆனா விடாமுயற்சி தேவை. நம்ம எது செஞ்சாலும் இறைவனோடது அப்படின்ற எண்ணத்துல நம்ம பிராக்டிஸ் பண்ணணுமா. இறைவனை வந்து நம்ம உடம்புல சோப்பா போட்டுக்கணுமா. அந்த அளவுக்கு எல்லாமே இறைவன் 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 நம்ம உண்மை தானே அது. அந்த உண்மையை நம்ம ரியலைஸ் பண்ணதான் சொல்லித்தராங்க அம்மா. புதுசாலாம் ஒண்ணும் சொல்லி தரல.
இருக்கிற உண்மையை உன்கிட்ட காட்டுறாங்க. இங்க பாரு, நீ இறைவனுடைய குழந்தை, இங்க என்ன தவிச்சுக்கிட்டு இருக்க, இங்க பாரு, இவங்க எல்லாருமே ஜீவாத்மா தான், ஏன் அங்க போய் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல ரிலீஸ் ஆகு, முதல்ல அந்த விஷயத்துல ரிலீஸ் ஆகு. இங்க இருக்கிறது எல்லாமே கடவுள், இந்த பிரபஞ்சமே கடவுள் தான். இந்த பெட்டு, தலவாணி, நீ உட்கார்ந்துட்டு இருக்க இந்த ஷோஃபால இருந்து எல்லாமே இறைவன் தான். இங்க இறைவனை இன்றி ஒரு அணு கூட அசையாது அப்படின்னா எப்படி இங்க இருந்து பெட்டு, என்ன என்ன சொல்றது, இந்த டேபிள் சேர் மட்டும் அப்படியே வந்துருமா என்ன? கரெக்டு தானே? அப்பா வந்து அம்மா வந்து உண்மையை நம்ம கிட்ட காட்டுறாங்க பாரு, எல்லாமே இறைவன். இத்தனை நாள் உனக்கு யாரும் சொல்லித்தரல, இப்ப நம்ம சொல்லித்தர அம்மா சொல்றாங்க. இப்ப வந்து உனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, இனிமேலுக்காவது பிராக்டிஸ் பண்ணுன்றாங்க. எல்லாத்தையும் இறைவனா பார். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல நம்மள அறியாமலேயே நானுன்ற தன்மை நமக்குள்ள மறைஞ்சிடும். எப்படி தெரியுமா, இப்ப நம்ம ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா எல்லாமே இறைவன் போது இறைவன் தானே எனக்குள்ள இருந்து செய்யறாரு, அப்புறம் எங்க இருந்து நான் செஞ்சேன்னு வரும். அப்ப நம்மள அறியாமலேயே நம்மளுக்கு ஒரு தாட் வந்துடும், இதெல்லாம் நான் பண்ணலப்பா, இதெல்லாமே பண்ணது அம்மா தான். எனக்கெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு கண் கூட தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்ம ஒண்ணுமே பண்ணல, பண்றது எல்லாமே இறைவன்றது நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம வந்து வர வரைக்கும் நல்லா அந்த பிராக்டிஸ் பண்ணி இன்னமும் பண்ணணும். ஓகேவா? நம்ம ஆத்ம அனுபூதி நிலையை அடையிற வரைக்கும் இறைவனை பய இறைவனோட பயணிக்கணும். என்ன இதுலனா, இறைவனோட பயணிக்கும் போது ஸ்டார்டிங்ல இருந்தே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எதையுமே எதிர்பார்க்க கூடாது. பட் உண்மையை சொல்றேன், அந்த இறைவனுடைய சாநித்தியம், இறைவன் இருக்கிறது உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிரும். இறைவன் கிட்ட நம்ம டிராவல் பண்ணும்போது ஸ்டார்டிங்ல இருந்தே சந்தோஷம் தான். இறைவனே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் சந்தோஷம். இறைவனை பிடிச்சா எனக்கு எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு துக்கம் தான். ஓகேவா? இப்ப பிரம்மச்சாரி கேட்கிறாரு, அம்மா இஷ்ட தெய்வத்தை, அதாவது உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினைச்சுக்கிட்டு அவங்க உருவத்தை நினைச்சுக்கிட்டே ஜபிக்கிறது கஷ்டம் இல்லையாமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, இப்ப நீ அம்மாவுடைய முகத்தை பாக்குறியா, அம்மா முகத்தை பார்த்துட்டு பேசிட்டும் இருக்கியா, அப்போ உன்னால பார்க்கவும் முடியுது பேசவும் முடியுது. அதே மாதிரி இறைவனுடைய முகத்தை நம்ம அவங்க நம்ம பக்கத்துல நிக்கிற மாதிரி, நம்ம பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி நினைச்சுக்கிட்டே நம்ம வந்து இறைவனோட நாமத்தை சொல்லலாமா? ஓகே, சம்டைம்ஸ் அந்த மாதிரி சொல்ல முடியலையா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, வெறும் அம்மா அம்மானாவது சொல்லு, அம்மா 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 நான் அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டே அம்மா அம்மான்னு சொல்ற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். ஸோ சொல்லிட்டு எப்படிலாம் பேசணும்னு அம்மா சொல்லித்தராங்க பாருங்க. உனது மடியில் எனக்கு இடம் தா, உனது மடிதான் எனது அடைக்கலம், எனக்கு ஆறுதல் அளிக்க நீதான் இருக்கின்றாய், என்னை ஏன் இவ்வுலகிற்கு தள்ளுகிறாய், நீ இல்லாமல் ஒரு நிமிடம் கூட என்னால் வாழ முடியாது, அனைவருக்கும் அடைக்கலம் அளிப்பவள் அல்லவா நீ, நீ எனது சொந்த மக நீ எனது சொந்த சொந்தமாக வேண்டும், நீ எனது சொந்தமாக வேண்டும், என் மனதை உனது சொந்தமாக்க வேண்டும் என்று இஷ்டமூர்த்தியிடம் அழுது பிரார்த்திக்க வேண்டும். என்ன சொல்றாங்க அப்படின்னா பாருங்க, வெறும் நாமஜபம் சொல்றது மட்டும் இல்ல, அவங்க கிட்ட பேசணுன்றாங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து நாமஜபத்தை தாண்டி இந்த பேசுறது நல்லா வரும். நான் கிருஷ்ணா கிட்ட நல்லா பேசுவேன், பார்த்து அவரோட ஃபேஸ், நான் வந்து கண்ணை முன்னா அவரோட ஃபேஸ் வருதோ இல்லையோ அதுக்காகவே போட்டோ வச்சிருக்கேன். கண்ணை திறந்துக்கிட்டேவாது நான் அவர்கிட்ட பேசுவேன், அவரை பார்த்துக்கிட்டே நான் பேசுவேன். கிருஷ்ணா நீ தான் எனக்கு எல்லாமே கிருஷ்ணா அப்படின்னு ஆரம்பிப்பேன். இப்ப அம்மா சொல்றதை நம்ம பண்ணலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவா உன்னுடைய மடியில எனக்கு இடம் கொடு இறைவா, நான் உன் மடியில படுத்துக்கிறேன், என்னை விட்டுறாத இறைவா, இந்த உலகத்துல என்னை விட்டுறாத, நீ தான் எனக்கு எல்லாமே, என்னை ஏன் விடுற இறைவா, நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது இறைவா, ப்ளீஸ் இறைவா, என்னை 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 வந்து பிடிச்சிக்கோ, என்னை விட்டு எங்கேயுமே போகாத, I love you இறைவா, ப்ளீஸ் இறைவா, I love you இறைவா அப்படின்னு இறைவன் கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யணும். இது வந்து பிரார்த்தனைன்றதை தாண்டி உரிமையா பேசணும், அதுதான் பிரார்த்தனைன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம யாராவது இறைவன் கிட்ட அப்படி பேசுவோமா? யார்கிட்ட பேசுவோம்? லவர் கிட்ட பேசுவோம், ஹஸ்பண்ட் கிட்ட பேசுவோம். இந்த வார்த்தையெல்லாம் அவங்க கிட்ட தான் பேசுவோம். ஆமாவா இல்லையா? நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் இதெல்லாம் பேசுவோம். ஆனா நம்மளுக்கு பிடிச்சவங்களே இறைவனை நம்ம மாத்தணும். அதுக்காக தானே அவங்க உருவமா நம்மளுக்கு எத்தனை ரூபத்துல வந்திருக்காங்க. கிருஷ்ணரா வந்திருக்காங்க, ராமனா வந்திருக்காங்க, முருகரா வந்திருக்காங்க, ஜீசஸா வந்திருக்காங்க, சாய்பாபா வந்திருக்காங்க, அமிர்தானந்தமயி தேவியா வந்திருக்காங்க. எவ்வளவு உருவத்துல வராங்க, கரெக்டு தானே? அப்ப அந்த உருவத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பேச அவங்களுக்கு புரியாதா என்ன, நம்ம பேச அவங்களுக்கு தெரியாதா என்ன? இல்லை எனக்கு அந்த ஃபீலே வரல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க கிட்ட கேளுங்க. என்னென்னமோ இந்த புக்ல போட்டு வச்சிருக்காங்களே, என்னமோ உன் மேல ஃபீல் வரணுமா, உட்காந்து பேசணுமா, எனக்கு அந்த ஃபீலை தான் கொடுங்களேன்னு கேளுங்க. நான்லாம் அம்மா கிட்ட ஒவ்வொரு தரிசனத்துக்கு போகும்போதும் நான் கேட்பேன், அம்மா எனக்கு ஃபீலிங்ஸ் கொடுங்கம்மா, எனக்கு இறைவன் மேல ஃபீலிங்கை கொடுங்க. மனுஷன் மேல நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருது தெரியுமா, அந்த ஃபீலிங் எனக்கு இறைவன் மேல கொடுங்க. நீ இல்லைன்னா நான் இல்லைன்ற அந்த வார்த்தை இறைவன் கிட்ட சொல்றது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆனா மனுஷங்கிட்ட ஈஸியா வருது, நீ இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாதுன்னு வருதா இல்லையா? வருது தானே? அதான் அந்த கடவுள்கிட்ட வருதா? வரல. அப்ப நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும், எனக்கு தயவு செஞ்சதை கொடுங்க, ஏன் எனக்கு மனுஷங்க மேல அவ்வளோ ஒரு ஆர்வத்தை போடுறீங்க, உங்க மேல எனக்கு ஃபீலிங்கை கொடுங்க, புரியுதா? அந்த மாதிரி நம்ம கேட்கணும். கேட்டா நிச்சயமா அவங்க கொடுப்பாங்க. ஒன்ஸ் அதை நம்மளுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அவங்களுடைய சந்தோஷமா வாழ முடியும். ஓகே, இப்ப பிரம்மச்சாரி சொல்றாரு, அம்மா பக்தியோட பிரார்த்தனை பிரார்த்தனை செய்யணும்னு சொல்றீங்க, ஆனா சில சமயம் அது மட்டும் இல்லாம அழுது பிரார்த்தனை செய்யணும்னு சொல்றீங்க, இறைவனுக்கு ஒரு சொட்டு கண்ணீராவது ஒரு நாளைக்கு விடணும்னு சொல்றீங்க, எனக்கு அது வரலையேம்மா, நான் என்ன பண்றதுன்னு ஒரு பிரம்மச்சாரி கேட்கிறார். அதுக்கு அம்மாவுடைய பதிலை பாருங்க. அழுகை வரவில்லை என்றால் முயற்சி செய்து கண்ணீரை வரவழைக்க வேண்டும். சிறு குழந்தை ஒன்று தனது விருப்பமான பொருளை வாங்கி தருமாறு தனது தாயிடம் பிடிவாதம் பிடிப்பதில்லையா? அழுது கொண்டே அது தாயின் பின்னால் செல்லும். தான் விரும்பிய பொருளை கையில் கிடைக்கும் வரை அழுகையை நிறுத்தாது. அதுபோல நாம் அம்மாவுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும், அழுது அடம் பிடிக்க வேண்டும். அம்மாவை ஒரு நிமிடம் கூட சும்மா விடக்கூடாது. உன்னை எனக்கு காட்டு என்று அழ வேண்டும். அழுகை வரவில்லை என்றால் உனக்கு அதில் ஆசை இல்லை என்று பொருள். ஆசை வரும்போது எந்த மனிதனும் அழுவான். அழுகை வரவில்லை என்றால் முயற்சி செய்தாவது அழ வேண்டும். உனக்கு பசி வரும்போது உணவும் இல்லை, கையில் பணமும் இல்லை. இந்நிலையில் எங்காவது சென்று எப்படியாவது உணவை தேடி சாப்பிடுவாய். அதுபோல நீ ஏன் எனக்கு அழுகையை தரவில்லை என்று கேட்டு அழ வேண்டும். என்னை அழ வைக்காதது ஏன்? உனக்கு என்னை பிடிக்கவில்லையா?
உனக்கு என்னை பிடிக்கவில்லை என்பதல்லவா இதன் பொருள்? உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அதன் பிறகு நான் எப்படி உயிர் வாழ்வேன் என்று சொல்லி அழ வேண்டும். அப்போது இறைவன் சக்தி கொடுப்பார், அழ முடியும். அவ்வாறு சொல்லி சொல்லி அழலாம். அப்படிதான் amma செய்தேன், நீங்களும் அது போல பாவனை செய்ய வேண்டும். ஓகே, இது வந்து பிரம்மச்சாரியோட கேள்விக்கு பதில். எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், என்னடா இது அழுவணுமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு அந்த டவுட் வந்திருக்கு. ஆனா நான் அழுவணுமான்னு நினைச்சதே இல்லை. பட் என்னை அழ வச்சிருவாங்க. ஏன்னா குரு தானே amma, இறைவனை நினைச்சு என்னை அழ வைப்பாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது இல்லை மூணு நாளைக்கு ஒரு தடவை ஒரு நாள் ஃபுல்லா நான் அழுவேன் கிருஷ்ணாவுக்காக. ஏன்னா உசுப்பேத்தி விட்டுருவாங்க, கனவுல வருவாங்க, வந்து அப்படியே நம்மளை தள்ளி விட்டுட்டு போற மாதிரி போவாங்க, உடனே அழுக வந்துடும். இப்ப கூட நான் தர்ஷன் போனேன் அம்மாவை பாக்குறதுக்கு, வேணும்ட்டே என்ன பார்க்கல, எல்லார்கிட்டையும் பேச என்ன மட்டும் பார்க்கல. உடனே வந்துட்டு பாருங்க ஒரு அழு, ஒரு நாள் ஃபுல்லா அழுகுறேன். ஸோ அவங்களே நம்மளுக்கு அழுகையை கொடுத்துட்றாங்க. குரு இருக்கிறதுனால பிரச்சனையே இல்லை. இந்த பிரம்மச்சாரி வந்து கேட்கிறாரு, அதனாலதான் அம்மா பாருங்க இப்ப அம்மா அங்க நேர்ல இருக்கிறதுனால வாயை திறந்து சொல்றாங்க. நம்ம கூட இங்க பக்கத்துல இல்லாததுனால உணர்வை கொடுத்து அழ வச்சிடுறாங்க. ஏன்னா நான் அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டேன்ல, அம்மா என்னை நீயே பாத்துக்கணுமா, என்ன பண்ணுமோ எல்லா ப்ராசஸையும் பண்ணுமா, என்ன வேணாலும் பண்ணுமா அப்படின்னு சொன்னதுனால அம்மாவே ப்ராசஸ் பண்றாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இறைவனுக்காக நீ ஒரு சொட்டு கண்ணீர் விடும்போது ஒரு மணி நேரம் மெடிடேஷன் பண்ணதுக்கு சமம். ஒரு சொட்டு கண்ணீருக்கு ஒரு மணி நேரம், அப்ப ரெண்டு சொட்டு கண்ணீர்னா ரெண்டு மணி நேரம், கரெக்ட் தானே? அப்போ இறைவனை நினைச்சு அழுவணுமா? அப்போ சரி அழுக வரலனாலும் பரவாயில்ல, இறைவனை நினைச்சு உருகுங்க, உருகி பேசுங்க. அதான் சொன்னேன், உங்க நீங்க கேட்கணும், இறைவா எனக்கு உன் மேல ஃபீலிங்ஸை கொடுன்னு கேளுங்க. ஒன்ஸ் ஃபீலிங்ஸ் வந்துருச்சாலே அழுகலாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நம்ம ஃபீலிங்ஸை கொடுங்கன்னு முதல்ல கேட்போம். எங்க இருந்து அழுவுறது? கரெக்ட் தானே? நான் அதுவா வரும், அவங்களே தருவாங்க. இப்ப கிருஷ்ணா சிரிக்கிறான், சிரிச்சுட்டு எல்லாம் வாடி உன்னை அழ வைக்க போறேன்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, அம்மா சொல்றாங்க, இந்த அழுகை துயர கண்ணீர் அல்ல. இப்ப நீ அழுவுறது வந்து ஒரு கவலையோட அழுவுறது இல்லை, இந்த கண்ணீர் எவ்வளோ பெரிய விஷயமா அம்மா சொல்றாங்க பாருங்க. அது ஆனந்தமாகும், உள்ளத்தில் ஆனந்தம். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் போது அந்த கண்ணீர் வருகிறது. அப்போ பாருங்க, நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் விடும் போது நீங்க கலக்குறீங்களாம் இறைவனோட, ஜீவாத்மா பரமாத்மா கலக்குறாங்களாம். அது எவ்வளவு பெரிய இதுல, அதனாலதான் அழ விடுறாங்க போல் இருக்கு. அப்பப்ப அழுவோம்ப்பா, எப்ப தாங்க முடியாது அழுகலாம், அழுது அழுது கதறுவேன். ஆனா எனக்கு அது ரொம்ப அது ரொம்ப சுகமா இருக்கும். என்ன மாதிரினா, இப்ப கடவுள்கிட்ட கோச்சிட்டு அழுவும் போது அவர் வந்து நம்மளை சமாதானப்படுத்துற அந்த ஃபீல் நம்மளுக்கு புரியும். ஏன்னா அப்படி ஒரு ஃபீல் வரும். அது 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 ஒரு மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது செம்மையா இருக்கும். நம்ம என்னமோ கோச்சிக்கிட்டு போற மாதிரி அவர் பின்னாடியே நம்ம கிட்ட சுத்துற மாதிரிலாம் எனக்கு வரும். சரி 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 அழாத, நானும் நம்ம வந்து பிடிச்சி பிடிச்சி தள்ளி விடுவோம். சரி, இதுல வந்து எனக்கு அந்த மாதிரி வந்திருக்கிறதுனால சொல்றேன், அம்மா இப்படிலாம் சொல்லி தெரியல, பட் எனக்கு அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஆனா நல்லா இருக்கும் அந்த அழுகை வந்து, அது ஒரு மாதிரி செம்ம ஃபீல் கொடுக்கும். ஓகே, ஸோ அதை தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த அழுகை வந்து கவலையோட நம்ம அழுகிறது இல்லை, அந்த அழுகை வந்து அப்படிப்பட்ட பேரின்ப நிலையை நம்மளுக்கு கொடுக்குமா, இறைவனோட ஐக்கியமாக்கக்கூடிய அழுகையா அது.
ஸோ திரும்ப பிரம்மச்சாரி ஒரு டவுட் கேட்குறாரு. அம்மா, முதல்லலாம் நான் தியானம் செய்யும்போது கடவுளுடைய உருவத்தை நான் நினைச்சுப்பேன். இப்போ அம்மா உங்ககிட்ட வந்ததுலேருந்து உங்க உருவத்தை நினைச்சேன். பட் கொஞ்ச நாளாக எனக்கு அதுவும் வர மாட்டேங்குது. உங்களை நினைக்கலான்னும் போது பகவானுடைய உருவம் வருது, பகவானை நினைக்கலான்னும் போது உங்க உருவம் வருது, மாறி மாறி வருதுமா. எந்த கடவுளமா நான் பிடிக்கிறதுன்னு கன்ஃபியூஷன். இந்த கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கு, கரெக்டா? எனக்கு முருகர் மேலேயும் ஃபீலிங்ஸ் வருது, கிருஷ்ணாவையும் விட முடியல, நான் யாரை பிடிக்கிறது? என்கிட்டயே கேட்பாங்க, நீங்க அம்மா வந்து என்ன கிருஷ்ணாவை பாக்குறீங்க, எனக்கு கிருஷ்ணாவை நினைக்கும் போது அம்மாவை மறந்துடுறேன், அம்மாவை நினைக்கும் போது நான் கிருஷ்ணாவை மறந்துடுறேனே, கவலையா இருக்கேன்னு. ஏன்னா இந்த கேள்வி நான் அம்மா கிட்ட டேரக்டாவே போய் கேட்டேன். அம்மா சொன்னாங்க, ரெண்டும் ஒண்ணுதான், எதை வேணாலும் நினை அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த பிரம்மச்சாரிக்கு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அனைத்தும் ஒன்றே, உனக்கு எது விருப்பமோ அதை செய். நீ யாரை பண்ணாலும் அது இறைவனுக்கு தானே போய் சேருது. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், உனக்கு தேவையானதை செய். அப்போ அவர் வந்து சொல்றாரு, நான் இப்பெல்லாம் வந்துட்டு மந்திர ஜபம் இருக்கு இல்லையா, அதுல ஓம்ன்ற அந்த ஒளி இருக்கு இல்லையா, அதையே நினைச்சுக்கிட்டு பண்றேன். அம்மா சொல்லிட்டாங்க, உனக்கு எது விருப்பமோ பண்ணு, அது எல்லாமே இறைவனோடது தான், நீ ஏன் பிரிச்சு பார்க்குற, எல்லாமே ஒண்ணு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமா பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது ஒரு கேள்வி கேட்கிறாங்க ஒரு பண்டிதர், அம்மா தியானிக்கும் போது இஷ்ட தெய்வத்தை தெளிவாக காண என்ன செய்ய வேண்டும்? சோ இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒரு கேள்வி. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது கடவுளுடைய உருவம் நல்லா தெரியணும்னா என்ன பண்ணணும்? ஸோ இது எனக்கும் தேவைப்படுது. நாளைக்கு அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு இவ்வளவு அழகான விஷயங்கள் பார்த்தோம், இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓம் அமிர்தேஷ நம, ஓம் நம சிவாயா.